இப்போ வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறத பார்த்துடலாம். இதுக்கு முன் முந்தின வீடியோவில் வந்து நம்ம சாரீ முந்தி அடிக்கிறதும் ஃபால்ஸ் தைக்கிறதும் பார்த்தோம். இப்போ வந்து இதுதான் மெயின் பீஸு. இந்த மெயின் பீஸில் வந்து நம்ம அர்க்காத் இது கட் பண்ணும்போதே வந்து இந்த சென்டர் பாயிண்ட்டை அர்க்காத் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். இதை வந்து அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த நல்ல பக்கத்து மேலே லைனிங் பீஸை இப்படி வைக்கிறோம். இப்போ நமக்கு வந்து இதில் இந்த லைனிங் பீஸுக்கு மேலே வந்து இந்த டிசைன் போட்டிருக்கிறது நமக்கு தெரியுது, அதனால ஈஸியாக இருக்கும். நீ நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் பின் போட்டு வச்சுக்கோங்க, அப்போனா நழுவி வராமல் இருக்கும். இதில் இந்த இந்த டிசைனில் வந்து எப்பவும் போல் நமக்கு ஸ்டோனு பீட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஒன் சைடு கைடு தான் போட்டு தைக்கணும். இதில் வந்து நார்மலாக இந்த பைப்பிங் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம வந்து ஒன் சைடு கைடு போட வேண்டியதில்லை. நார்மலாகவே எப்பயும் போல் ஸ்டிச் பண்ணலாம். அப்படியே இந்த பைப்பிங் ஓரத்துலேயே வந்து டபுள் சைடு கைடு தான் போட்டிருக்கேன். அளவு தையலுடைய அளவு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாகவே தைங்க. இப்போ உள் பக்கத்தில் தையல் போட்டிருக்கிறதுடைய உள் பக்கமாக கால் இஞ்சி கேப்பு விட்டு துணியை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பிசுரை வந்து இப்படி கொஞ்சம் நெருக்கமாக அர்க்காத் பண்ணிக்கோங்க. இதை வந்து தையல் மேலே படாமல் துணியில் மட்டும் படுற மாதிரி அர்க்காத் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படியே அதை திருப்பிடுங்க. இந்த லைனிங்கை மட்டும் இப்படி இருக்கிறத இப்படி தூக்கி விட்டுருங்க. தூக்கி விட்டுட்டு கரெக்டாக இந்த கை வச்சு இதை இப்படி தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த பாயிண்ட் நமக்கு ஒன்று போல் உட்காரும். இப்போது இந்த பாயிண்டில், அதாவது மெயின் பீஸை விட்டுட்டு இந்த லைனிங் பீஸில் ஓரத்துலேயே நம்ம வந்து அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணிடுவோம். மெயின் பீஸில் வந்து து தையல் படக்கூடாது. தையல் படாமல் அப்படியே இந்த வீடியோ வந்து பார்ட் ஒன்று பார்ட்டு ரெண்டுன்னு சொல்லி எப்படி இடம் இருக்கோ அதை பொறுத்தப்பல நான் வந்து ஃபுல்லாக எல்லா வீடியோவும் வந்து மொத்தமாக சேர்த்து ஏற்ற முடியாது. அதனால் வந்து பார்ட் ஒன்று பார்ட்டு ரெண்டுன்னு போட்டுறேன். வீடியோ மட்டும் நீங்கள் வ லோ வர்ற வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங்கிலேருந்து ஸ்டிச்சிங் வரைக்கும் எல்லாமே பார்த்துடலாம் இந்த வீடியோவில். இப்போ இந்த பாயிண்டை வந்து இப்படி ஒன்று போல் வச்சுட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் நமக்கு வந்து இப்போ இந்த லைனிங் பீஸு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறதே தெரியாது. இதில் வந்து ஷோல்டர் பாயிண்ட்டு தைச்சிடலாம். அதே மாதிரியே இந்த பக்கத்தையும் இந்த லைனிங் பீஸை உள்ளே வச்சுட்டு கை வச்சு இப்படி தேய்ச்சி விட்டுட்டு ஷோல்டர் பாயிண்ட்டு தைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நமக்கு வேறு எங்கேயும் வந்து பீட்ஸ் எதுவும் இல்லை. அதனால இந்த பைப்பிங் ஓரத்துலேயே நான் வந்து ஒரு தையல் போட்டுறேன். பைப்பிங்க்கு கீழே இந்த டிசைனுக்கு பைப்பிங்க்கும் இடையில சென்டரில் அப்போனா வந்து இந்த கழுத்து பீஸு நமக்கு லைனிங் பீஸு தூக்காமல் இருக்கும், ஃபினிஷிங்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டாச்சு. இப்போ வந்து தையலுடைய அளவை லைட்டாக கூட்டி வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாகவே ரஃப் தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த ரஃப் தையல் போட்டுற போடுறது வந்து துணி நழுவாமல் இருக்கிறதுக்காக போடுறோம். நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் சப்போஸ் நமக்கு இந்த தையல் வந்து வெளியில் தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தையலை வந்து உருவி விட்ருங்க. அதுக்காக தான் நம்ம வந்து பெரிய தையலாக வச்சு போடுறோம். போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அங்கிட்டு வச்சிடலாம். அடுத்தது வந்து கை பீஸ் தைக்க போகிறோம். கை பீஸை வந்து இப்படியே நாலாக மடிச்சுட்டு, இப்படி இருந்த துணியை நாலாக மடிச்சுட்டு இப்படியே வச்சு எடுத்தோம். அப்போ இதில் வந்து இப்போ நாலு பீஸ் இருக்குது பாருங்கள். ரெண்டாக இருந்ததை திரும்ப ரெண்டாக மடித்தோம், நாலு பீஸ் வந்துருச்சு. இதை வந்து இப்போ எடுத்து விட்டுறலாம். ஒன்றா எடுத்துட்டு மெயின் பீஸு தான் நம்ம வந்து கட் பண்ணும்போது தனித்தனியாக வச்சு கட் பண்ணோம். லைனிங் பீஸ் வந்து ஒன்றாவே கட் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து இதோடைய நல்ல பக்கம். இதுக்கு மேலே இந்த ஷோல்டர் பாயிண்ட் இந்த அர்க்காத்து பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த அடையாளத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு அடையாளமும் இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் சேர்த்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு கீழே அப்படியே இந்த பார்டர் பீஸை வந்து தச்சு எடுத்துடலாம். நம்ம அந்த பார்டர் பீஸை கழிச்சிட்டு தான் நான் இந்த இருக்குது பாருங்கள், இந்த இந்த க்ரீன் கலர் பார்டரை வந்து நம்ம தையலுக்கு விட்டுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து அந்த பார்டரை வந்து நம்ம எப்பவும் போல் தையலுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே ஷோல்டர் பாயிண்ட் அர்க்காத் பண்ணிவிட்டு, அர்க்காத் பண்ணாமல் இருந்துச்சுன்னா கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வச்சு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பீஸையும் இப்படி இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே கீழே இந்த பார்டர் பீஸை அப்படியே வச்சுக்கோங்க.
ப்ளவுஸ் வந்து நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணுறதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸ்டிச் பண்ணுறது நம்ம ஃபினிஷ் நம்ம க கட் பண்ணுறது வந்து எல்லாத்தையும் கரெக்டாக கட் பண்ணியிருந்தோம்னா ஒரு ஆஃப் ஹவரில் நமக்கு வந்து ப்ளவுஸ் ரெடி ஆயிரும். இப்போ வந்து இந்த அர்க்காத் பண்ணி விட்டுறலாம். இதை இப்படி திருப்பி விட்டு இது மேலே படிமான தையல் போட்டுங்க. எல்லா பீஸ்லேயுமே நம்ம படிமான தையல் போட்டு உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா எல்லா ஜாயிண்ட்டும் உட்காந்துருச்சு அப்படின்னா ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். எங்கனக்கிட்டையுமே அப் அண்ட் டவுன் வராது. அதே மாதிரியே இதுலேயும் நீங்கள் இந்த அர்க்காத்து பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கோங்க. தையல் மேலே கண்டா ஏற்றி பண்ணுறாம.